அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலைப்புக்குள்ளே போவதற்கு முன்னாடி ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக வந்து ஒரு இருபது நாட்களாக நம்மளால் காணொளி பதிவுகள் போட முடியல. அதற்கு முதற் காரணம் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கிலாந்து நாட்டிற்கான சுற்றுப்பயணம் ஒரு பதினஞ்சு நாள் செல்ல வேண்டியதாக இருந்தது. அந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சு ஊருக்கு வந்து இரண்டு நாட்களில் வந்து கோவை புத்தக கண்காட்சியில் தமிழம் பதிப்பகத்தினுடைய அரங்கை அமைக்கின்ற பணி அது ஒரு இரண்டு நாள் தொடர்ந்து நடந்தது. இப்போ கோவை புத்தக கண்காட்சியில் நம்ம தமிழ பதிப்பகத்துக்கான அரங்கு அரங்கு எண் இரநூத்தி முப்பதில் வந்து இருக்குது. நமது அரங்கில் வந்து முக்கியமான புத்தகங்கள், வரலாற்று ஆய்வு நூல்கள், மாசோ விக்டர் அவர்களுடைய ஆய்வு நூல் தொகுப்புகள் மற்றும் ஆசான் மா செந்தமிழன் அவர்களுடைய நூல்கள், இன்னும் பல நாவல்கள், இது எல்லாமே வந்து நம்ம விற்பனைக்காக வச்சுருக்கிறோம். அவசியம் நீங்கள் அந்த அரங்கிற்கு சென்று அந்த முக்கியமான தேவையுடைய புத்தகங்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். தலைப்பை பொறுத்தவரையிலையும் மிக முக்கியமான தலைப்பு, இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஒரு பெரிய பேரணி, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கான நீதியை கேட்குகின்ற ஒரு பேரணியை நடத்திட்டு அந்த பேரணியினுடைய முடிவில் வந்து ஒரு முக்கியமான கூட்டம் போட்டு பேசியிருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட செய்திகள் மிக மிக முக்கியமானவை. அந்த பேசப்பட்ட செய்திகளுக்கு பின்புலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அறிக்கை, அந்த அறிக்கையின் உள்ள போக்கு, குறிப்பாக இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து அந்த கூட்டத்தின் முடிவில் மேடையில் நின்று பேசினது யாருக்கான பேச்சு, முதல்ல வந்து அவர் யாருக்காக பேசினார், யாரை நோக்கிய கேள்விகள், அந்த யாருக்கான பேச்சு, யாருக்கான கேள்விகள், யாரை நோக்கிய கேள்விகள் என்ற ஒரு குழப்பத்திற்கு திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டதன் காரணம் என்ன, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். இது முக்கியமாக பேசப்பட வேண்டிய தலைப்பு. இன்னும் சொல்லப்போனால் இதுதான் இந்த நேரத்தில் குறிப்பாக விடுதலைக்கு விடுதலைக்கு வேண்டும் விடுதலை வேண்டும் என்று நினைக்கின்ற தலித்திய சிந்தனையாளர்கள் இன்னும் இவ்வளவு காலமாக போராட்டங்கள் மனசுக்குள்ளே இருந்தும் போராட்டுகின்ற தளத்தில் இருந்தும் தாத்தா ரெட்டமாலை சீனிவாசன் தொடங்கி இன்னும் நம்மளுடைய போராட்டம் விரிவடைவதற்கான காரணம் என்ன, எந்த புள்ளியில் நாம் வந்து சறுக்கணும், அந்த புள்ளியை தெளிவுபடுத்துகின்ற ஒரு பேச்சாக அல்லது அந்த புள்ளியை நோக்கிய கேள்வியை கேட்கின்ற பேச்சாக இயக்குனர் ரஞ்சித் அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு.
அதாவது தனிப்பட்ட முறையில் அவருடைய அணுகுமுறை, அவருடைய சித்தாந்த போக்கு இதிலெல்லாம் நம்மளுக்கு உடன்பாடு இல்லாட்டினாலும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பின்னாடி உள்ள செய்திகள், இந்த கொலை வழக்கில் பேச வேண்டிய செய்திகள் என்ன, பேசப்பட்டிருக்க வேண்டிய செய்திகள் என்ன, கடத்தப்பட்டிருக்க வேண்டிய செய்திகள் என்ன, இதெல்லாம் நோக்கிய கேள்விகளை தான் அந்த மேடை பேச்சு சொல்லுது. குறிக்கா குறிப்பாக அந்த மேடை பேச்சில் வந்து கேள்வி கேட்குற அவர் ரஞ்சித்தை வந்து என்ன கேள்விகளை கேட்குறாருன்னா, குறிப்பாக வந்து தலித்திய ஓட்டுகளை, ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களினுடைய ஓட்டுகளை, வாக்குகளை நீங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் அறுவடை செய்திருக்கிறீங்க. அதை தாண்டி இவர்களுக்காக நீங்கள் இத்தனை ஆண்டு காலத்தில் செய்தது என்ன? எங்கள்கிட்ட இருக்கின்ற வாக்கு எங்கள்கிட்ட இருக்கின்ற வாக்கு உங்களுக்கு தேவைப்படும் பொழுது மட்டும் எங்களை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அல்லது ஏதாவது ஒரு கூட்டணி அல்லது வேற ஏதாவது ஒரு சலுகைகளை சொல்லி ஏமாற்றி விடுகிறீர்கள். எங்கள்கிட்ட இருக்கின்ற அந்த வாக்கினுடைய சக்தியை நாங்கள் ஒன்று திரட்டினால் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து முறையிட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, இதை செய்து எங்களுக்கு இந்த நன்மையை கொடுங்க, எங்களுக்கு இந்த உரிமையை கொடுங்க இப்படின்னு கேட்குற அவசியம் இல்லை. மாறாக எங்களிடம் இருக்கின்ற வாக்குகள் ஒன்று திரண்டால், அதாவது கன்சாலிடேட் ஆணுச்சுன்னா நீங்கள் எங்கள்கிட்ட ஓடி வந்து கேட்கின்ற ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது நீங்கள் அதாவது ரஞ்சித் அவர்களுடைய இந்த பேச்சு குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அவர்களெல்லாம் ஒன்று திரண்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கு. இப்போ நம்ம வெகு காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தளத்தில் இந்த தளத்தில் நின்று கேட்டுக்கிற கேட்டுக்கிட்டு இருக்கின்ற அந்த செய்தி என்னென்னா, வடக்க தெற்க இந்த இருவரும் சாதிகளாக பிரிந்து நிற்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்களும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் ஒன்று திரண்டால் திராவிட கழகங்கள், திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் நம்மிடம் மண்டியிடும். இதை தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பல காலமாக பேசிட்டு வர்றாரு. அந்த பேச்சினுடைய நீட்சியாக அல்லது அந்த ஒற்றுமையினுடைய ஒரு பகுதி ஒற்றுமையாக ப ரஞ்சித் அவர்கள் அந்த மேடையில் பேசியிருக்கிறாரு. அவர் அந்த பேச்சை பேசுவதற்கான கோபமான காரணங்களாக சொல்லப்பட்ட செய்தி என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கினுடைய பின்னணி சாரம்சங்கள் என்ன, அது எதற்காக கொலை செய்யப்பட்டார், யாரால் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற எந்த விவரத்தையும் இதுவரையிலையும் தமிழக அரசு வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பத்து பேரை கைது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அந்த பத்து பேரில் சரணடைந்தவர்கள் இருக்கிறாங்க. அந்த சரணடைந்தவர்களே அடுத்த நாள் தப்பிக்க முயன்றதாக ஒருத்தர் நாங்கள் என்கவுண்டர் போட்டோம் அப்படிங்கிறாங்க. என்கவுண்டர் போட்ட, அதாவது என்கவுண்டரில் வந்து சுட்டு கொன்னப்போ அவங்க சொன்ன காரணம் வந்து தப்பிக்க முயன்றார் அப்படின்னு. அடுத்த நாள் இரண்டு அல்லது மூன்று நாள் கழித்து இதே காவல்துறை சொன்ன காரணம் என்னென்னா, நாங்கள் துருவி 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 கேள்விகளை கேட்டோம், அவர் எங்களுடைய விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்தார், அதனால என்கவுண்டர் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இதுங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அரசு நிலத்தில் அரசு நிலத்தில் அப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் இறந்து போன கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு போராடி மண்டியிட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஏறாத இடங்கள்லாம் போய் ஏறி, இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பினை பெற்று அரசினுடைய பொது இடத்துல ப புதைப்பதற்கான ஆவணம் செய்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர்கள் கட்சியினுடைய சொந்த இடத்துல அவரை வந்து புதைப்பதற்கு அனுமதி கொடுக்கல. இதுக்கென்ன காரணங்கள் என்ன? இதுதான் எங்களை கோபத்துக்கு உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இப்போ இதனை தொடர்ந்து அண்ணன் திருமாவளவனுடைய அறிக்கை மிக மிக சின்ன பிள்ளைத்தனமாக இருந்துச்சு. அந்த அறிக்கை அந்த அறிக்கை என்னன்னா, அதாவது இந்த இறப்புக்கு பின்னாடி எங்களுடைய கட்சியை எங்களுடைய இயக்கத்தை குறை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள், இந்த குறை சொல்லி கொண்டு இருக்கிறவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அண்ணன் தண்ணின்னா என்னென்னா, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து தனியாக விடுதலை, அதாவது வீரவணக்க கூட்டங்களை நீங்கள் நடத்துங்க, மற்ற இயக்கமாக நடத்துகின்ற அல்லது தலித்திய சிந்தனை உள்ள ஓர்மையாக இருக்கின்ற இயக்கங்களாக இருக்கின்றவர்கள் நடத்துகின்ற எந்த கூட்டத்திலையும் நீங்கள் போய் கலந்துக்க கூடாது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது அப்படின்னு. இப்போ இதில் என்ன ஆம்ஸ்ட்ராங் செய்த தவறு என்ன, அல்லது திருமாவளவன் அவர்கள் இந்த அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கூர்மையாக நம்ம பார்த்தோம்னா, திரு ப ரஞ்சித் அவர்கள் கேட்ட கேள்வி ஸ்டாலின் அவர்கள் பேசி வருகின்ற போலியான சமூக நீதியை தோலுரித்து காட்டியிருக்கின்றது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் பேசி வருகின்ற, திராவிட மாடல் அரசு பேசி வருகின்ற போலியான சமூக நீதியை தோலுரித்து காட்டும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் அல்லது முதல்வர் அவர்கள் அல்லது திராவிட மாடலுக்காக வக்காலத்து வாங்குகிறவர்கள் யாராச்சும் ஒருத்தர் வந்து பதில் சொல்லணும். இப்போ இதில் யாருமே பதில் சொல்லாமல், இவர்கள் யாரையுமே பேச விடாமல் அண்ணன் திருமாவளவன் அவர்களை விட்டு பேச விடுவது என்ன காரணம்னா, இங்கே பாரு, நீ ஒன்றை நாங்கள் வச்சுக்கிறோம், உனக்கு தேவையான சீட்டு தேவையான சீட்டுனா எங்களுக்கு போக அந்த தனி தொகுதி இது போன சீட்டை நம்ம கொடுத்துக்கிறோம், எங்களோடு தலித்து அல்லது ஒடுக்கப்பட்டவர்களினுடைய முகமாக தான் நாங்கள் உங்களை பார்க்குறோம், நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்க, ஒன்றை மீறி இந்த இந்த தலித் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களினுடைய ஒற்றுமையை பேசி மற்றவர்கள் யாராச்சும் இயக்கமாக திரண்டால் அல்லது திரண்டுபடியான பேச்சை பேசினால் அவனுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்னு வழக்கம் போல் திராவிட மாடல் அரசு அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து தூண்டி விட்டுருக்கு அப்படின்னு தான் இதில் நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக பார்த்தா ரஞ்சித் அவர்கள் பேசும் பொழுதே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் இது உங்களை நோக்கிய கேள்வி இல்லை, திராவிட மாடல் மற்றும் சமூக நீதி பேசுகின்ற அரசை நோக்கிய கேள்வி. இந்த கேள்வி நாங்கள் அவங்கள்ட்ட வைக்கிறோம். இந்த கேள்வி உங்கள்கிட்ட வந்து வைக்கப்படுவதாக சிலர் வந்து பொய்யா வந்து தகவலை பரப்புகிறாங்க. நீங்கள் கோவப்பட வேண்டியதில்லை. நாங்கள் எந்த காலத்துலேயும் உங்களை நாங்கள் விட்டு கொடுக்க போகிறதில்ல. எல்லா இடத்துலையும் நாங்கள் உங்கள் கூட தான் நிற்கிறோம். இவ்வளவு ப ரஞ்சித் அவர்கள் அந்த மேடையில் பேசின பிறகும் திருமாவளவன் அவர்கள் நீங்கள் போய் அவங்களோட இயக்கங்களில் அல்லது அவங்க நடத்துகிற பேரணிகளில் அவங்க நடத்துகின்ற சில கூட்டங்களில் கலந்துக்க கூடாதுன்னு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பிழைப்புவாத அரசியல். இன்னும் சொல்லப்போனால் ஆழ் மனதில் ஒரு சிந்தனை அவங்களுக்கு இருந்திருக்கும், அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இருந்திருக்கும். அது எங்கடா நம்ம கூடாரம் காலியாக போகுதோ, அல்லது இதுவரை நம்ம போட்டுட்டு வந்த அந்த விடுதலை, அதாவது திராவிட அரசின் கீழே போய் நாலஞ்சு சீட்டுகளை பெற்று நாங்கள் விடுதலை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்கிற அந்த விடுதலை கனவு வந்து இவர்களால் சிதறிக்க சிதறடிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக தான் அதுபோல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. குறிப்பாக வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ப ரஞ்சித் அவர்களை நோக்கி பேசிய பேச்சு எல்லாமே ப ரஞ்சித் அவர்கள் கேட்ட கேள்விக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அல்லது திராவிட மாடல் அரசு அல்லது அதிகாரத்தை நிர்வகிக்கின்ற நிர்வாக அதிகாரிகள் சொல்லி இருக்க வேண்டிய பதில் என்பதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து இந்த இதில் இந்த இதில் வந்து திருமாவளவன் அவர்கள் ஏன் இப்படி முன்னுக்கு பின்முரணா, எந்தவித காரணமுமின்றி கோவப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் அவ அனைவரும் வந்து கேட்டோம் என்றால் திருமாவளவன் அவர்களுடைய உண்மையான முகம் வெளியில் தெரியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.